மகாராஷ்டிரா புதிய முதலமைச்சர் குறித்து கூட்டணி கட்சிகளுடன் ஆலோசித்து இறுதி செய்யப்படும் என்று பிஜேபி மூத்த தலைவரும் துணை முதலமைச்சருமான தேவேந்திர பட்னவிஸ் தெரிவித்துள்ளார். அண்மையில் மகாராஷ்டிராவில் நடந்து முடிந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் மொத்தமுள்ள இருநூற்றி எண்பத்தி எட்டு தொகுதிகளில் பிஜேபி தலைமையிலான மகாயுதி கூட்டணி இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளை கைப்பற்றி ஆட்சியை தக்கவைத்துக் கொண்டது. இதில் பிஜேபி நூற்று முப்பத்தி இரண்டு தொகுதிகளை கைப்பற்றி தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்துள்ளது. ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா ஐம்பத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. மீண்டும் முதலமைச்சர் பதவியை வழங்க வேண்டும் என்று ஷிண்டே வலியுறுத்திய போதிலும் அதிக இடங்களை பிடித்துள்ள பிஜேபிக்கு முதல முதலமைச்சர் பதவி வழங்கப்பட வேண்டும் என்று மாநில பிஜேபி வலியுறுத்தி வருகிறது. புதிய அரசு அமைக்க ஏதுவாக ஏக்நாத் ஷிண்டே தனது பதவியை நேற்று ராஜினாமா செய்தார். இந்நிலையில் மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய தேவேந்திர பட்னவிஸ், கூட்டணி கட்சிகள் அமர்ந்து பேசி முதலமைச்சர் குறித்து முடிவெடுக்கப்படும் என்றும் அதன் பின்னர் புதிய அரசு அமையும் என்றும் தெரிவித்தார்.